இது இந்த பக்தர்கள், இந்த சன்மார்க்கவாதிகள், அவனுக்கு சோறு போட்டாலும் போதும்னா ஞானிகள் கிடைக்கிறது அபூர்வம். அவனுக்கு கிடைக்கிற வாய்ப்பு கிடைத்தால் அப்பா அப்பா அதுக்கு ஈடு கிடையாது. அகரமாயிரம் அந்த நெருக்கியிலன் செகரமாயிரம் செய்து முடிக்கலன் பகரும் ஞானி பகலூன் பழத்துக்கு நெகரில்லை என்பது நிச்சயம் தன்னார். அகரமாயிரம் அந்த நெருக்கியிலன், பிராமணர்களுக்கு ஆயிரம் வீடு கொடுத்து என்ன பயன்? அந்த இலி ஈலன் கொடுத்து என் சிகரமாயிரம் செய்து முடிக்கலன், ஆயிரம் கோடி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து என்ன பயன்? பகரும் ஞானி, உண்மை பொருளை சொல்லுகின்றவன் ஞானி. பகரும் ஞானி பகலோன் பழத்துக்கு நிகரில்லை என்பது நிச்சயம் தானே. அவன் சொந்த உண்மை பொருளை சொல்லுகின்ற மக்கள் உண்மை பொருளை நிதானித்து ஆராய்ந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். பூஜை இப்படி செய்யணும், இப்படி இப்படி செய்யணும், இப்படி இப்படி இருக்குது நிலைமை, உடம்பை பற்றி புரிஞ்சுக்க, உயிரை பற்றி புரிஞ்சுக்க, தேகம் காம தேகம் உன்னை வஞ்சிக்க பார்க்கும், அளவு கடந்துக்கு பெண் உறவு கொள்ளாதே, அளவு உணர்ந்து சாப்பிடாதே, புலால் உணவு செய்யாதே, புலா உணவு சாப்பிடாதே, உயிர் கொலை செய்யாதே, இப்படி எல்லாம் சொல்லி பகரும் ஞானி பகலூன் பழத்துக்கு அவங்க ஒரு நேரம் தான் சாப்பிடுவாங்க. அவன் அது மாதிரி ஞானிகளுக்கு உணவு கொடுத்தா நிகரை என்பது நிச்சயம் தானே. ஆயிரம் கோ வீடு அந்தணர் கொடுத்து பிராமணர் கொடுத்தாலும் சரி, ஆயிரம் கோயில் கட்டினாலும் சரி, எல்லாம் பயன் இல்லை. இதுக்கு நெகர் கிடையாதுன்னு சொல்கிறோம். ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு நெகர் இல்லைன்னு சொல்கிறான். அதனால வள்ளுவன் பார்த்தான், துறந்தார்க்கு துப்புரை வேண்டி மறந்தார்க்குள் மற்ற மற்ற தவத்தை மறந்துட்டான். இவனு அவனு ரெண்டு பேரும் தவம் செய்கிறான். அவ்வளோ பெரிய வாய்ப்பு ஞானிகளாக இருந்து கொடுத்தா எங்கோ ஒருத்தன் தான் இருக்க போகிறான். ஆக.